ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாகம் 64. இன்னைக்கு காதல்ன்ற வரிசைகள் மேச லக்னத்துக்கு, ரிஷப லக்னத்துக்கு, மிதுன லக்னத்துக்கு, கடக லக்னத்துக்கு பார்த்தோம். இன்றைக்கி வந்து சிம்ம லக்னத்துக்கு பார்க்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் சிம்ம லக்னம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த இடத்துல தான் லக்னம் இருக்கும். ஓகேங்களா? இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் இந்த இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் வரும். கிரகம் இல்லை என்றால் வருவதற்கு தாமதமாகும். வேறு என்ன உள்ள சப்ஜெக்ட் தனித்தனியாக போய்கிட்டு இருக்கும். இந்த இடம் காதல் இடம்னு சொல்லும்போது இந்த இடத்தில் இதன் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்தின் அதிபதி வந்து செவ்வாய். செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த இடங்களில், அதாவது மிருகசீரிடம் 1 2 பாதம் இங்கே இருக்கும், 3 4 பாதம் இங்கே இருக்கும், சித்திரை 1 2 இங்கே இருக்கும், சித்திரை 3 4 இங்கே இருக்கும், அவிட்டம் 1 2 இங்கே இருக்கும், அவிட்டம் 3 4 இங்கே இருக்கும். இந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். அல்லது இந்த இடங்களில் இந்த நட்சத்திர பாதங்களில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்களுக்கு காதல் வரும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த இடத்துல காதல் வரும்னு சொல்லிட்டோம். என்ன கிரகம் இருந்தாலும் நடக்கும் கேட்டிங்கன்னா இந்த 9 கிரகங்களில் எந்த கிரகம் இருந்தாலும் காதல் வரும். அது என்ன மாதிரி பலன் தன்றது விரிவான பலன்கள்லாம் தனியாக இருக்கும். நம்ம வந்து காதல்ன்ற சப்ஜெக்ட் மட்டும் பார்த்துக்கலாம். சூரியன் எடுத்துக்குவோம். சூரியன் இந்த இடத்துல இருந்தால் அவர்களுக்கு வந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் 1000 மடங்கு உறுதியாக காதல் வரும். 90% 95%லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ ஜாதகம் வேணாலும் பார்த்துக்கலாம். கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்து இந்த இடத்தில் சூரியன் இருந்தால் உறுதியாக காதல் வரும். அடுத்தபடியாக செவ்வாய். செவ்வாய் இங்கே இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு காதல் இன்னும் கன்ஃபார்ம்டு. கன்ஃபார்ம்னா 100 மடங்கு இல்லை 1000 மடங்குன்னா 1,00,000 மடங்கு கன்ஃபார்ம்டு. ஓகேங்களா? அவர் ஆட்சி பெற்றிருக்காரு, இது இருக்காரு, அது இருக்காருலாம் அந்த சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் நம்ம வரல. ஓகேங்களா? ஆட்சி பெற்றிருந்தால் நல்லது தான். ஓகேங்களா? சரி, அதுதான் 1,00,000 மடங்குன்னு சொல்கிற காரணம். ஓகேங்களா? ரைட். இப்போ ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இங்கே செவ்வாய் மட்டும் தான் பார்க்குறோம். அவர் வேறு நட்சத்திரங்கள் இருந்தால் அப்படின்னு ஒரு இது வரும். அங்கே தான் முக்கியமாக சப்ஜெக்டை பார்க்கணும். மிருகசீரிடம், சித்திரை வீட்டு நட்சத்திரம், அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துருச்சு. புதன் இந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி, ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்து அவர்களுக்கு புதன் இங்கேருந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தால் காதல் வரும். நான் சொல்கிற வார்த்தையை நல்லா கவனிக்கணும். சிம்ம லக்னம்ன்றது இங்கே இருக்கும். இந்த இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அவர்கள் பிறக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரம். இங்கே என்ன கிரகம் இருக்குன்ற பொறுத்து தான் நட்சத்திரமே மாறும். ரைட்டுங்களா? இப்போ குரு இந்த இடத்துல குரு இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் காதல் வரும். ஓகேங்களா? சரி, அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் இங்கே இருந்தாருன்னா பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் வரும்.
ரைட். இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கணும், பரணி பூரம் பூராட நட்சத்திரம் பிறந்திருக்கணும், சிம்ம லக்னமாக இருக்கணும், அவங்களுக்கு கண்டிப்பாக காதல் வரும். அடுத்து சனி பகவான். சனி பகவான் இங்கே இருந்து பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் காதல் வரும். அடுத்து ராகு. ராகு இந்த இடத்துல இருக்காருன்னா திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் வரும். கேது இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி எடுக்கிறோம்னா ஒரு 27 நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்த பார்ப்போம், ஒருத்தர் பிறப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பிறந்தவருக்கு வந்து சிம்ம லக்னத்து நேரத்தில் பிறந்துட்டாங்கன்னா இந்த இடத்துல ஒரு கிரகம் என்ன இருக்கோ, அதாவது நான் சொன்ன நட்சத்திரத்தின் அதிபதியான இங்கே இருந்தால் கண்டிப்பாக காதல் வரும் என்று கூறிக்கொண்டு, இது போன்ற சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கமெண்டில் சொல்லலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? மீண்டும் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை உங்களுக்கு ஷார்ட்டோட காமிச்சிடுறேன். சூரியன், அதாவது நம்ம காதல்னு சொன்ன இடத்துல சூரியன் இருந்தால் கார்த்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரத்திலும், செவ்வாய் இருந்தால் மிருகசீரிஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்திலும், ராகு இருந்தால் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்திலும், குரு இருந்தால் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்திலும், சனி இருந்தால் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும், புதன் இருந்தால் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்திலும், கேது இருந்தால் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்திலும், சுக்கிரன் இருந்தால் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் இருந்தால் உறுதியாக காதல் வரும் என்று கூறிக்கொண்டு அடுத்து கன்னி லக்னத்துக்கு பார்க்கலாம். உங்கள் ஜாதகம் திருமண தடை இருந்தால் தாராளமாக வாட்ஸ்அப் அனுப்பி திருமண தடை எதுக்காக இருக்கிறது என்று பார்த்துக்கொண்டு அடுத்து பொருத்தம் பார்க்கறதுக்கு அனுப்பி வைங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.